கிட்ட போய் பாரு, கிட்ட போய் மரத்தை பக்கத்தில் போய் பாரு. ஒன்னே வீடியோ எடுக்கிறேன் பட்டு. அங்கே போய் நின்று பாரு. கொஞ்சம் தூரம் நின்னா தான் அம்மா ஒன்றை வீடியோ எடுக்க. போ போ. கூப்பிடு கூப்பிடு குருவியை வான்னு கூப்பிடு, எங்கள் வீட்டுக்கு போகலாம், அழகாக இருக்கீங்கன்னு. அதனோட வீடு அதான், கூப்பிடு. அதனோட வீடு அதான், கூப்பிடு எதனா சொல்லி. ஓரமா ஓரமா வா. பிடிச்சிருக்கா உனக்கு குருவிய? ரொம்ப பிடிச்சிருக்கா? என்ன பண்ணலாம் அந்த சிட்டுக்குருவியெல்லாம்?
ஐயோ, அது கூட்டுக்குள்ளே இருக்குது பாவம், சிட்டு போயிடும்.
பிடிச்சிக்கலாமா நம்ம? ஐயோயோ, பிடிக்கக்கூடாதா? அது அவங்க
தட்டுங்கன்னா சிட்டு போயிடும்.
உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ, மேலே இருந்தாதான் பிடிக்க முடியும்.
அங்கே இருந்தால் தான் ரொம்ப பிடிக்குமா? அழகாக விளையாடுதா?
ஆ, அது என்ன பழம்?
ரொம்ப பிடிச்சிருக்கா?
நுங்கு பழம் சொல்லு.
ம், பனம்பழம்.
ஆ, பழம் பழம்.